எல்லோருக்குமே வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளைக்குமே ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் சனிக்கிழமை எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது, சனிக்கிழமையில் எந்தெந்த கடவுளை நம்ம வணங்குறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சனி தோஷம் நீங்கள் நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. சனிக்கிழமை பெருமாளுக்கு உரிய அருமையான நாளாக சொல்லப்படுது. திருப்பதி ஏழுமலையானுக்கு உகந்த நாளாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பது பக்தர்களோட நம்பிக்கையாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. பெருமாளை சனிக்கிழமை அன்று ஆராதனை செய்து வழிபாடு செய்யறதுனால சனி பகவான் கொடுக்கும் சங்கடத்திலிருந்து காக்கும் கடவுளான பெருமாள் நம்மை காத்தருள்வார்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் பெருமாள் ஆஞ்சநேயருக்கு உகந்த நாளாக சொல்லப்படுது. குறிப்பாக சனீஸ்வர பகவானுக்கு ஆதிக்கம் நிறைந்த நாளாகும். இந்த நாளில் அருகில் உள்ள கோயில்களுக்கு சென்று ஸ்ரீ சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நல்ல பலனை தரும்னு சொல்லலாங்க. மேலும் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களும் பெறலாம் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாகவே இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவானோட அருளையும் கருணையும் பெற சனிக்கிழமைகளில் தவறாமல் சனீஸ்வரரை தரிசித்து எல் தீபம் ஏற்றது ஊனமுற்றோருக்கு உதவுங்க. 4 பேருக்கு உணவு பொட்டலம் வாங்குங்க. நமது காரியங்கள் அனைத்துமே வீரியமாக்கி தந்தருள்வார் சனீஸ்வரர்னு சொல்லலாங்க. சனியின் பார்வைப்பட்டால் எப்போதுமே நேரடியாக நம்ம மீது பட்டுவிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரம் தான் கோயில் கோயிலாக சென்று சனி பகவானை தரிசித்து வழிபட்டாலும் உண்மையாகவும் மற்றவர்களுக்கு எங்கு தீங்கு செய்யாமலும் வாழ்ந்தால் எந்த தோஷத்தில் இருந்தும் தப்பிக்கலாம்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆனால் சனி பகவானை சனிக்கிழமைகளில் எல் தீபம் ஏற்றி வழிபடுவதும் பிரார்த்தனை செய்து கொள்வதும் கூடுதல் பலனை அளிக்கும்னு சொல்லலாம். அவரோட கோபத்தில் இருந்து நம்மளால் தப்பிக்க முடியுங்க. சூரிய பகவானோட மைந்தன் சனி பகவான். அம்மா சாயாதேவி. சாயாதேவியை நிஷபா, பிருத்வி என்ற பெயர்களிலும் அழைப்பதாக சொல்லப்படுது. திருப்பாற்கடலில் ஸ்ரீதேவி மூதேவி சமேதராக நாராயணன் காட்சி கொடுக்க அவரோட நாபிக்க களத்தில் இருந்து அவதரித்தார் பிரம்மா. பிறகு பிரம்மா படைப்பு தொழிலை ஏற்றாரு. சத்தியலோகத்தில் இருந்தபடி தன் படைப்பு தொழிலை செய்து வந்தார். சனி பகவான் சனிதேவன், சனீஸ்வரன் என பல பெயர்களாலும் அழைக்கப்படுது. சனி பகவான் காகத்தை வாகனமாக கொண்டவர். சனிக்கிழமை கருப்பு நிறம் தானியங்களில் கருப்பு எள் போன்றவை சனீஸ்வரருக்கு உரியதாக சொல்லப்படுது. மனிதர்களின் உடல்ல நரம்பு, தொடை, பாதம், கணுக்கால் போன்ற உறுப்புகளுக்கு உரியவராக சனி பகவானே கருதப்படுறாருன்னு சொல்லலாங்க.
சனி பகவானை வணங்குவதனால வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சனி பகவானை வணங்கும் போது எப்போதுமே நேருக்கு நேர் வணங்காமல் பக்கவாட்டில் நின்றவாறு வணங்க வேண்டும். இந்த வழிபாட்டை திருநள்ளாறு சென்று நலத்தீர்த்தத்தில் நீராடி செய்வது மிக சிறந்த பலனை தரும். திருநள்ளாறு தர்ப்பாண்டேஸ்வரரையும் அம்பாளையும் சனி பகவானையும் வழிபடுவது சனி தோஷம் தீர்க்கும்னு சொல்லலாம். பொதுவாகவே சனிக்கிழமையில பார்த்தீங்களா சில நல்ல காரியங்களை நடத்தக்கூடாது என்பது பலரோட கருத்தாக இருக்குது. ஆனால் வாரந்தோறுமே வரும் சனிக்கிழமை அன்று விரதம் இருந்து வேண்டுதல் வைத்து சில தெய்வங்களை வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களே சீக்கிரமாகவே விடிவு காலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நாம் எல்லோருமே அறிந்தது சனிக்கிழமை அப்படின்னா பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்தது என்பதுதான். ஆனால் அப்படி அல்ல. சனிக்கிழமைகளில் விநாயகரும் வழிபாடு செய்யலாம், அனுமனையும் வழிபாடு செய்யலாம், ஐயப்பனையும் வழிபாடு செய்யலாங்க. விநாயகர், ஐயப்பன், அனுமன் இந்த தெய்வங்களோட அல்லாமல் உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக வேறு ஏதாவது ஒரு தெய்வங்கள் இருந்தாலும் அந்த தெய்வங்களை நினைத்து சனிக்கிழமை அன்று விரதம் இருந்து நம்ம வழிபாடு செய்தால் அந்த வழிபாட்டின் மூலம் நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்குங்க. தீராத உடல் உபாதைகளால் அவதிப்பட்டு கொண்டிருப்போங்க, தீராத மன கஷ்டம் உடையவங்க, தீராத பண கஷ்டம் உடையவங்க, வீட்டில் சுபகாரியம் நடத்த முடியாமல் கஷ்டப்பட்டு வரவங்க, நல்ல வேலை கிடைக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஜாதகத்தில் தோஷத்தால் பிரச்சனை இருக்கிறவங்க, இப்படியாக எந்த தடைகள் உங்களோட வாழ்வில் இருந்தாலும் சரிங்க, அந்த தடைகள் நீக்கப்படுன்னு சொல்லலாங்க. விநாயகர் கோவில், பெருமாள் கோவில், ஹனுமன் கோவில், அம்மன் கோவில், உங்களோட வீட்டின் அருகில் எந்த கோயில் இருந்தாலும் சரிங்க, அந்த கோயிலில் ஒன்றை தேர்ந்தெடுத்து வைத்துக்கோங்க. வாரந்தோறுமே அதே கோயிலுக்கு சென்று உங்களோட பிரார்த்தனை வைக்குங்க. சனிக்கிழமை அதிகாலை எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு, குறிப்பாக காலையில் எதுவுமே சாப்பிடாம வெறும் வயிற்றோடு உங்களோட வீட்டின் அருகில் இருக்கும் கோயிலுக்கு சென்று இறைவனை மனமுருகி வழிபாடு செய்யுங்கள். அந்த கோயிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கி வெறும் வயிற்றில் சாப்பிட வேணுங்க. அதன் பின்பு அந்த கோவிலை 5 முறை வலம் வர வேண்டும். கோவிலை வலம் வரும்போது உங்களுடைய வேண்டுதலை இறைவனிடம் சொல்லிக்கொண்டே பிரசனம் செய்யுங்கள். குறிக்கோளாக இருந்தாலும் சரிங்க, வேண்டுதலாக இருந்தாலும் சரிங்க, ஏதாவது ஒன்றை நம்ம மனதில் நினைத்து கொண்டு வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக சொல்லப்படுது. இந்த வழிபாடு முழுவதையுமே சனிக்கிழமை காலை 8 மணிக்குள்ளே முடித்து கொள்ள வேண்டுங்க. கோவிலுக்கு சென்று அந்த கோவிலில் கொடுக்கும் தீர்த்தம் அல்லது பஞ்சாமிர்தமாக இருந்தாலும் சரிங்க, அந்த பிரசாதத்தை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு எந்த பிரசாதமும் கிடைக்காதவங்க ஒரு சொட்டு விபூதியை நாக்கில் தடவி கொள்ளலாங்க. அன்றைய நாள் மதியம் 12 மணி வரை எந்த உணவையும் நம்ம சாப்பிடாம இருந்து விரதத்தை மேற்கொள்ள வேண்டுங்க.
மதியம் 12 மணிக்கு மேலே எப்போதும் போலவே உங்களது மதிய உணவு சாப்பாடை நாம் சாப்பிட்லாங்க. சிலரில் வெறும் வயிற்றில் விரதம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க நீராதங்களை பருகி கொள்ளலாங்க. இளநீர், மோர், பால் போன்ற நீராதங்களை நாம் குடிக்கலாங்க. இந்த விரதத்தை மேற்கொண்டு இப்படியாக உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்கிறதுனால நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், கூடிய விரைவில் ஏற்படும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. உங்களுடைய கஷ்டம் தீரும் வரை சனிக்கிழமை விரதத்தை விடாமல் பிடித்து கொள்ளுங்க. இத்தனை நாட்கள் தான், இத்தனை வாரங்கள் தான் என்று கட்டுப்பாடே கிடையாதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் எதை செய்தாலுமே அதற்கு உண்டான பலன் இரட்டிப்பாக கிடைக்குங்க. எடுத்துக்காட்டாக சனிக்கிழமையில் இயலாதவங்களுக்கு அன்னதானம் செய்யுங்க. கோயில் மரத்தடியில் உள்ள எறும்புகளுக்கு பச்சரிசி வெல்லம் கலந்து கலவையை தூவி விடலாங்க. இயலாதவங்களுக்கு உங்களால் முடிந்த பணம் அல்லது வேறு ஏதாவது ஒரு உதவியாக இருந்தாலும் சரிங்க, அதை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாங்க. எல்லாவற்றுக்கும் இரட்டிப்பு பலனை அளிக்கக்கூடிய சக்தி இந்த சனிக்கிழமைக்கு உண்டுங்க. சனிக்கிழமை வழிபாட்டை தவறாமல் செய்தால் வாழ்க்கையில் வளம் பெறலாம் என்று அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமைகள் தோறுமே பொதுவாக பெருமாள் வழிபாடு அப்படின்னாலே சனிக்கிழமைக்கு உகந்ததாக சொல்லப்படுது. சனிக்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வாங்க. வாரத்தில் 7 நாட்கள் இருந்தும் ஏன் சனிக்கிழமை மட்டும் பெருமாளை வழிபட வேண்டும்? அன்றைய நாளில் என்ன அவ்வளவு விசேஷம் அப்படின்னா, அதாவது புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மிகவும் உகந்ததாக சொல்லப்படுது. பொதுவாக புரட்டாசி மாதம் வரும் சனிக்கிழமை அன்னைக்கு வேடங்கடவனை நினைத்து விரதம் இருந்து வழிபட்டால் வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் எல்லாமே விலகுன்னு சொல்லலாங்க. அதே போல் நாம் கேட்ட வரங்கள் அனைத்துமே தந்து அருள்வார். அதிலும் ஏழரை சனியில் பிடிக்கப்பட்டவர்கள் சனிக்கிழமையில் விரதம் இருக்கிறதுனால சனியின் தொல்லை நிச்சயமாக விலகுங்க. ஏன்னா சனி பகவான் வாகனம் கலியுகத்தில் முதல் முதலாக வரும் வழியில் நாரதர் சனி பகவானிடம் தாம் பூலோகத்தில் எங்கு வேணுமானாலும் உங்களோட சக்தியின் மூலம் யாரை வேண்டுமானாலும் துன்புறுத்தலாம், ஆனால் திருமலை பக்கம் சென்று விடாதீங்க என்று சனி பகவானை வம்பு செய்ய, சனி பகவானோ என்னை யார் என்ன செய்ய முடியும் என்று திருமலையில மேல் தன் காலை வைக்க சனி பகவான் பயங்கரமாக தூக்கி வீசப்பட்டார். சனி உடனே பெருமாள் சனி பகவானிடம் என்னையே நினைத்து வாழும் என்னுடைய பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்கக்கூடாது என்ற நிபந்தனையுடன் மன்னிப்பு வழங்கினார். சனியும் பணியுடன் உங்களோட உண்மையான பக்தர்களை நான் என்றும் துன்புறுத்த மாட்டேன் என்று விலகி கொண்டார். மேலும் சனி பகவான் பெருமாளின் எனக்கு ஒரு வரம் தர வேணும் அப்படின்னு சொன்னார். நான் பிறந்து புரட்டாசி சனிக்கிழமை ஆனதுனால அந்த நாளைக்கு தங்களுக்கு உகந்த நாளாக தங்களோட பக்தர்கள் பூசித்து வேண்டினால் அவர்களுக்கு வேண்டிய வரத்தை தாங்கள் தர வேண்டும் சுவாமி அப்படின்னு சொன்னாங்க. திருவேங்கடனும் சனிதேவனுக்கு வரத்தை அளித்து சனிக்கிழமை தனக்கு உகந்த நாளாக ஏற்றுக்கொண்டார். இப்படி தான் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளாக உருவானது. சனி பகவானை ஆயுர்காலகன் அப்படின்பாங்க. இவர் சூரியன் மற்றும் சாயாதேவியின் புதல்வர் ஆவார். இவர் பிறந்ததும் புரட்டாசி சனிக்கு அன்றுதான். சனி கிரகத்தை கட்டுப்படுத்துவராக இருப்பவர் பெருமாள்னு சொல்லலாங்க. சனிக்கு அதிபதியாக விளங்குற அவரே. எனவே சனிக்கிழமைகள் பெருமாளுக்கு மிகவும் உகந்த நாளாக சொல்லப்படுது. அன்றைய நாளில் நம்ம சனி பகவானோட தாக்கம் குறைய பெருமாளை வழிபட நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நீண்ட ஆயுளுடன் செல்வா செழிப்பாக நம்ம வாழ முடியும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. சனிக்கிழமைகள் தோறுமே அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று தீபம் ஏற்றிட்டு அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமைகள் தோறுமே ஆஞ்சநேயருக்கு உகந்ததாக சொல்லப்படும் வெற்றிலை மாலையை சாற்றி வழிபடுவதனால வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெற்று வாழ முடியுங்க. இந்த பதிவில் நம்ம சனிக்கிழமையை பற்றி பார்த்தோங்க. சனிக்கிழமைக்கு எந்தெந்த கோயிலுக்கு செல்லலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சென்றடையும். ஆல்.